உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக எல்லோரும் தங்களின் வீட்டில் தெய்வம் குடிகொண்டால் நன்றாக இருக்கும் என்று எண்ணுவோம். அந்த எண்ணத்திற்கு பின்னால் பல சுயநலங்கள் அடங்கியுள்ளது என்பது வேறு விஷயம். வீட்டில் சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும். அதேபோல் சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் என்ன செய்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம் வாருங்கள். நீங்கள் புதிதாக குடிபோகும் எந்த ஒரு வீட்டிற்கும் தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்வது அவசியம். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. வீட்டில் சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தியை அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. உங்கள் வீட்டு வாசலிலோ இல்லை ஏதாவது சந்திலோ தானியங்களை பரப்பி வைத்தால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொரிக்கவும் வாய்ப்புகள் உள்ளன. புறா, குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். புறா, குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அதை விரட்டவோ மிரட்டவோ வேண்டாம். இவை உங்கள் வீட்டிற்கு வந்து போவதால் நன்மையே நடக்கும்.